கிறிஸ்துவம் என்பது மதமா? உங்கள் கேள்விக்கு பதில். அதற்கு முன்பாக கிறிஸ்துவம் என்றால் என்னவென்று தெரிந்து கொள்ளுங்கள். இயேசுவிற்கு பல பெயர்கள் வேதத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதில் கிறிஸ்து என்று ஒரு பெயரும் உண்டு. இந்த இயேசுவிற்கு ஏன் கிறிஸ்து என்ற பெயர் சூட்டப்பட்டது? ஆதியில் தேவன் இந்த உலகத்தை படைத்தார் என்று வேதத்தில் பார்க்கிறோம். தேவனுடைய ஆளுகையில் அவர் உண்டாக்கின மனிதர்களை சத்துருவின் மூலமாய் அநேக பாவங்கள் செய்தார்கள். அக்காலத்தில் மனிதர்கள் செய்த பாவத்திற்கு மன்னிப்பு வேண்டுமென்றால் பலிகளை செலுத்தினால் மன்னிப்பு கிடைத்துவிடும். ஒரு புறாவையோ ஆட்டுக்குட்டிகளையோ பலி செலுத்தினால் பாவம் நீங்கிவிடும். இது அக்காலத்தில் உள்ள கட்டளைகள், முறைகள். ஆனால் மனிதர்கள் தேவனை ஒருபோதும் கண்டதில்லை. வானத்தில் ஒலிக்கின்ற தேவனுடைய சத்தத்தை மாத்திரம் கேட்டிருக்கிறார்கள். அதனால் தேவன் மேல் நம்பிக்கை இல்லை. இப்படி நம்பிக்கை இல்லாதபடியால் அநேக மனிதர்களுடைய பாவங்கள் பெருகிற்று. இந்த வேளையில் தேவன் இயேசுவை இந்த உலகத்தில் தம்முடைய உருவம் போலவே பரிசுத்த ஆவியால் கர்ப்பந்தரித்து இந்த உலகத்தில் வந்தார். தேவன் இயேசுவை உருவாக்கின நோக்கம், மனிதர்கள் தேவனை நம்பவில்லை. அதனால் அவர்களுடைய உருவம் போலவே இருக்கிற ஒரு மனிதனை அவர்கள் நடுவில் வைத்து இயேசுவிற்குள்ளாக பரிசுத்த ஆவியான தேவனே கிறிஸ்துவுக்குள் இருந்தார். அதோடில்லாமல் இயேசுவை சகல மனிதர்களின் பாவங்கள் போக்கும் ஆட்டுக்குட்டியாக நியமித்தார். ஆகையால் தேவன் இருந்த காலத்தில் பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டுமென்றால் இரத்தம் சிந்துதல் வேண்டும். ஆனால் இந்த புதிய காலத்திலோ எல்லா மனிதர்களுடைய பாவங்கள் நீக்க இயேசு என்கிற கிறிஸ்துவின் இரத்தம் சிந்தும். அந்த இரத்தத்தில் சகல பாவங்களின் மன்னிப்பும் உண்டு. எல்லா மனிதர்களின் பாவங்களுக்கும் இயேசு கிறிஸ்து சிலுவையில் அடிக்கப்பட்டார், இரத்தம் சிந்தினார். நம்முடைய பாவங்களும் கழுவப்பட்டது. சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவை தேவன் மீண்டும் எடுத்துக்கொண்டார். இன்னும் இயேசு ஜீவித்துக் கொண்டிருக்கிறார். இயேசுவை தேடுகிறவன் கண்டடைகிறவன் தேவனை தேடுகிறான், கண்டடைகிறான். இயேசுவை கண்டால் நீங்கள் தேவனை கண்டடைவீர்கள் என்ற வசனம் எழுதியிருக்கிறது. ஆகையால் கிறிஸ்தவர்கள் எல்லோரும் இயேசுவை தேடிடுகிறபடியால் அவர்கள் கிறிஸ்தவர்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். இப்படி மற்ற ஜனங்களில் இருந்து பிரித்தெடுத்தபடியால் கிறிஸ்துவர்கள் என்று ஒரு முத்திரை போல காணப்படுகிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.